அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி. வருடம் முழுவதுமே பௌர்ணமி தேதி வந்தாலுமே ஐப்பசி மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சிவனுக்கான அன்னாபிஷேகமானது நமக்கு அதை பார்ப்பதற்கு கண் கோடி வேணும். ஏன்னா இந்த சிவலிங்கத்துக்கு மேலே சாத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்னமும் ஒவ்வொரு பருக்கையும் நமக்கு சிவலிங்கமாகவே நமக்கு கருதி நம்ம அதை தரிசனம் செய்கிறப்ப கோடி லிங்க தரிசனத்தை நம்ம தரிசித்த புண்ணிய பலன் நிச்சயம் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படி உங்களுக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் இன்னைக்கு மாலையில் இல்லாட்டி உங்கள் ஊரில் எப்போ அன்னாபிஷேகம் பண்ணுறாங்களோ அந்த தரிசனத்தை போய் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தாலே போதும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மாக்கள், கஷ்டங்கள் இது எல்லாம் விலகி நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிடும். இன்றைய நாளில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி கூட நமக்கு பூமிக்கு மிக அருகில் தெரியுமா? ஏன்னா நமக்கு சயின்டிஃபிக்காகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த முழு நிலவு நல்ல பிரகாசமாக நமக்கு பூமிக்கு பக்கத்துலேயே அப்படி இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். இந்த நாளில் தான் சந்திர பகவான் தன்னுடைய 16 கலைகளையும் இழந்து திருப்பி மீட்டு கொண்டு வந்த நாள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முழு பௌர்ணமி நாள் அன்னைக்கு நம்ம ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வச்சு செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், இந்த தண்ணீர் பரிகாரம் அப்படின்னாலே வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு தான். அந்த தண்ணி கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன உங்ககிட்ட வேண்டி கேட்டாலுமே நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைய நாளில் பிரபஞ்சத்துடைய சக்தியாக இருக்கட்டும், நம்முடைய இறை அருள், குலதெய்வத்துடைய அருள், எல்லா தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட முழு நிலவை பார்த்து கையில் தண்ணி வச்சு நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலுமே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்குங்க. நம்ம எந்த முறையில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிற அற்புதமான பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்று நம்ம வணங்க வேண்டிய முழுமுதற் கடவுளே சந்திர பகவான் தான். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நம்ம மனசு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் எல்லா வகையிலும் வெற்றி பெற முடியும். குழப்பமான ஒரு மனசில் இருந்து மனசை ஒரு மாதிரி ஒரு தெளிவான ஒரு முடிவுகள் எடுக்க முடியாமல் பிரச்சனைகளாக இருக்குது, மனசு ரொம்ப அழுத்தமாக இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தை முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், மனசை எப்போ பார்த்தாலும் ப்ரெஷராக இருக்குது, மனசு டென்ஷனாக இருக்குது, ஒரு முடிவு எடுக்கவே முடியல. சின்னதான ஒரு நம்ம சாதாரண ஒரு அடிப்படையில் கூட எடுத்துக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் நிறைய பேருக்கு டக்குன்னு டெசிஷன் எடுக்கவே முடியாது. அப்படி குழப்பமான மனநிலை இருந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் நம்மளால் வெற்றி பெற முடியாதுங்க. அப்படிப்பட்ட மனசு நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம நிச்சயமாக வணங்க வேண்டிய தெய்வமே சந்திர பகவான் தான்.
இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எப்பெல்லாம் பௌர்ணமி நாள் வருதோ அப்பெல்லாம் ஒன்றுமே வேணாம், நேராக மொட்டை மாடியில் போயிட்டு இல்லாட்டி உங்கள் வீட்டு பால்கனியில் எங்கே முழு நிலவு உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல நின்றுட்டு சந்திர பகவானை ஆத்மார்த்தமாக நம்ம தரிசித்தாலே போதும். நம்ம ரெண்டு கையையும் உள்ளங்கை இப்படி இறந்து வேண்டி கேட்டாலே போதும், நமக்கு வேண்டிய வரங்களும் கிடைக்கும். நமக்கு நம்முடைய அந்த குழப்பமான அந்த மனசுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மனசுக்கு தெளிவு, மனசுக்கான சாந்தி, இது எல்லாமே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் தெளிவான தீர்க்கமான முடிவுகளாக இருக்கும். அப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த முழு பௌர்ணமி நாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி. இன்றைக்கி ரெண்டு மெத்தட் சொல்ல போகிறோம். அதாவது இப்போ நிறைய பேர் பேச்சுலர்ஸாக இருப்போம், இல்லாட்டி சிலருக்கு வந்து இந்த சுவாமி ரூமில் போய் பண்ண முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஒரே ஒரு டம்ளர் குடிக்கின்ற தண்ணி ஒரு கண்ணாடி டம்ளரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை எந்த இடத்துல உங்களுக்கு வானத்தில் அந்த முழு நிலவு தெரியுதோ, மொட்டை மாடி, பால்கனி, அப்படி எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல கொண்டு போய் அந்த தண்ணியை நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய கையில் வச்சுட்டு நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ, எது உங்களுக்கு நடக்கணுமோ அந்த விஷயம் நமக்கு கண்டிப்பாக இது எங்களுக்கு நடந்தே தீரும், எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் manifestation நம்ம மெத்தட் எப்படி பண்ணுவோம், அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மனசுக்குள்ளே நினப்போமா இல்லையா, அதே மாதிரி அந்த விஷயம் நடந்து முடிஞ்சு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்த மாதிரி நீங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக வேண்டி நீங்கள் அந்த முழு நிலவை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்னு சொல்லலாம். இல்லாட்டி ரெண்டு கை உங்களுடைய உள்ளங்கை இப்படி நம்ம நல்லா இறந்து கேட்குற மாதிரி ஒரு யாசகம் கேட்குற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை கோரிக்கைகளை நீங்கள் அந்த சந்திர பகவான் கிட்ட வைக்கிறப்ப நிச்சயமாக நடக்குங்க. உங்களால் அரை மணி நேரம் அங்கே இருக்க முடியும் மொட்டை மாடிலன்னா தாராளமாக இருக்கலாம். ஏன்னா அந்த சந்திரன் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கற்றைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஸ் ஆனது நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அங்கே நின்றுட்டு இருக்கப்ப நம்ம மேலேயும் அந்த ஒளிக்கதிர்கள் விழுகும், நம்ம வச்சிருக்கக்கூடிய தண்ணியிலையும் அந்த கதிர்கள் விழுகும். அப்போ ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணி அங்கேயே இருந்துட்டு நம்ம நீங்கள் அதுக்கப்புறமேட்டு கீழே உங்கள் வீட்டுக்கு உள்ளே வரத்துக்கு முன்னாடி அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் அப்படியே குடிச்சிருங்க. இவ்வளோதான். அப்போ நம்முடைய வேண்டுதலானது நம்ம நினச்ச விஷயங்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ எங்களால் பூஜை அறையிலலாம் போய் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு டம்ளர் தண்ணி இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வெள்ளை கலரில் உங்ககிட்ட ஏதாவது ஒரு உதிரி புஷ்பங்கள், மல்லிகைப்பூ இருக்கலாம், முல்லைப்பூ இருக்கலாம், இல்லை சுவாமிக்கு வேறு ஏதாவது பூக்கள் நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்போ அது மாதிரி வெள்ளை கலரில் பூ இல்லைம்மா அப்படிங்கிறவங்க என்ன உங்கள் பூஜைக்கு வச்சுருக்கீங்களோ அந்த பூ வச்சுட்டு உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளி காயின் இருந்ததுன்னா போடலாம். இப்போ வெள்ளி காயின் அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க 1 ரூபாய் நாணயம், இல்லாட்டி 5 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் காயின், அப்படி என்ன நாணயங்கள் உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் அதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு மொட்டை மாடியில் பால்கனியில் அங்கே நின்றுட்டு ஆத்மார்த்தமாக ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்கிறது விசேஷம். முடியாதவங்க உங்களால் முடிந்த 3 முறை, 6 முறை, 9 முறை அந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லி தண்ணியை உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணும், என்ன கோரிக்கைகள் நடக்கணுமோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த முழு நிலவுக்கிட்ட, உங்களுடைய குலதெய்வத்தை, உங்களுடைய சந்திர பகவானை, இப்படி என்ன இஷ்ட தெய்வமோ யார்கிட்ட வேணாலுமே அந்த மொட்டை மாடியில் மட்டும் நின்றுட்டு இன்றைக்கி வந்து இந்த நிலவை பார்த்து இப்படி கையில் தண்ணியோடு வச்சு நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த பௌர்ணமி வருவதற்குள்ளாகவே நமக்கு அந்த காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி இது மாதிரி தண்ணி அங்கே வச்சுட்டு நம்ம சந்திரனை பார்த்து நம்ம வேண்டப்ப நம்ம சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரமானது நமக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய மந்திரம். சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. இந்த மந்திரமானது ஒரு சாதாரண நாளை நம்ம சொல்கிறப்பே நமக்கான வெற்றியானது நம்மளை நிச்சயம் தேடி வருங்கிற ஒரு ஐதீகம். இது மாதிரி முழு பௌர்ணமி நிலவன்னைக்கு நம்ம அந்த நிலவை பார்த்து நம்ம சொல்கிறப்ப கேட்கவே வேணாங்க. கண்டிப்பாக வெற்றி வாகை சூடி நம்மளுடைய விஷயம் என்ன நீங்கள் கேட்டிங்களோ அந்த விஷயங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொன்னாலும் எந்தவித தவறுமே கிடையாது. கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியை கையில் வச்சுட்டு உங்களுடைய ப்ரேயர்ஸ் அந்த இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கும். இப்போ உங்களுக்கு ராத்திரி ஃபுல்லாக அங்கே தண்ணி அங்கேயே வைக்க முடியும் உங்கள் வீட்டோட மாடியில் அப்படின்னா தாராளமாக வச்சுட்டு வாங்க. இல்லை இப்போ இதை பூனை தட்டிரும், இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணி அங்கே வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சுவாமி ரூமில் நீங்கள் வச்சிடலாம். அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த தண்ணியை நம்ம வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சுட்டு பாக்கி இருக்க தண்ணியை அப்படியே நம்ம வந்து குளிக்கின்ற நீரில் கலந்து அப்படியே குளிச்சிருங்க. இந்த தண்ணியானது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல்கள் பொருந்திய ஒரு தண்ணீராக இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த தண்ணீரானது நல்ல ஒரு புனித நீராக, ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம் மாதிரி நம்ம வந்து முழுக்க எல்லா இடத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தண்ணீர். அதனால் இது மாதிரி நீங்கள் பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்னெல்லாம் வேண்டி கேட்குறீங்களோ கண்டிப்பாக நடக்குங்க. நம்ம அந்த தண்ணிக்குள்ளே போட்டிருக்கக்கூடிய ஒரு வெள்ளி காயினாக இருக்கட்டும், இல்லை அந்த நம்ம காயின் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் பீரோவில் அப்படி எடுத்து வச்சுருங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு பொன்னும் பொருளும் தேடி வரும். நமக்கான எல்லாத்துக்குமான வழிகளும் வாய்ப்புகளும் நமக்கு கிடச்சி நம்ம வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான இன்றைக்கி உள்ள இந்த ஒரு நாளை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும்.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திர பகவானே போற்றி, இல்லாட்டி இதே மந்திரம் சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை பதிவிடுங்க. வெற்றி மேல் வெற்றி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரட்டும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.